திருவெம்பாவையின் ஏழாவது பாசுரத்தை இன்று நாம் சிந்திக்க உள்ளோம். அது பழ சுவையென அமுதென என்று தொடங்கும் இந்த பாசுரமானது சிவபெருமானின் பெருமையை நாம் எளிமையாக அடியார்களாக இருந்து வழிபடும் போது எளிதாக அறிந்து கொள்வோம் என்று தொடங்கும் பாடலாக இது அமைந்துள்ளது. அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு என்று தொடங்கி அரிதென எளிதென அமரரும் அறியார். எப்படி வார்த்தை நயத்துடன் இந்த பாடலை மாணிக்க வாசகர் துவங்குகிறார் என்றால், அது பழச்சுவையென, சிவபெருமான் என்பவர் பழச்சுவைக்கு இணையாக இருப்பவர், அமுதத்திற்கு ஈடாக இருப்பவர். அப்படி அவர் பழச்சுவையும் அமுதத்திற்கு இணையாகவும் இருக்கக்கூடியவர். அப்படி எளியதாக அரிதற்கு அரிதாக இருக்கவும் கூடியவர். இப்படி அமுதம் என்றும் பழச்சுவை என்றும் ஒருபுறம் இருக்க, அரிதற்கு அரியதாகவும் இருக்கக்கூடியவர் சிவபெருமான். இதனை அமரர்களும் அறிய மாட்டார்களாம், தேவர்களுக்கும் இந்த பெருமை வந்து தெரியாது. எனவே அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதாக இருக்கக்கூடியவர் என்று இந்த பாசுரத்தின் தொடக்கத்தில் கூறுகிறார். இது அவன் திருவுரு இவன் அவன் என்று என்று அடுத்த வாக்கியத்தில் மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறார். ஆனால் எளிமையாக அடியார்களாகிய நாங்கள் இதுதான் உன் திருவுருவம், இவன்தான் அந்த சிவபெருமான் என்று நாங்கள் கண்டுகொள்ளும் வகையில் எளிதாக இருக்கின்றபடியினாலே நீங்கள் என்னை ஆண்டு அருள வேண்டும், நாங்கள் உங்களுக்கு அடிமையாக இருக்க விரும்புகிறோம் என்ற விண்ணப்பத்தை மாணிக்க வாசகர் வைக்கிறார். இது அவன் திருவுரு இவன் அவன் என்று எங்களை ஆண்டு கொண்டு அருளும் இந்த சிவபெருமான் என்று குறிப்பிட்டு, எங்கே அந்த சிவபெருமான் உள்ளார் என்றால், உத்தரகோசமங்கை என்கின்ற தலத்தில் சோலைகள் நிரம்பிய மலர்கள் பொருந்திய அந்த நந்தவனத்தில் இருக்கக்கூடிய தேன் மொய்க்கும் வண்டுகள் இருக்கக்கூடிய அந்த சூழலில் உத்தரகோச மங்கையில் அந்த எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறாராம். அதே சமயத்தில் திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய தன்வயல் சூழ் அழகான கிராமத்திலும் அங்கே மன்னராக விளங்கி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அவருக்கு நாங்கள் அடிமையாக இருக்க விரும்புகிறோம். மதுவளர் பொழில் திரு உத்திரகோச என்று அந்த உத்திரகோச மங்கையின் அழகையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மலர் சோலையின் சூழலையும் இங்கே குறிப்பிடுகிறார். உத்திரகோச மங்கை உள்ளாய் என்று உத்திரகோச மங்கை தலத்தை பற்றி இங்கே குறிப்பிடுகிறார். எப்படி மாணிக்க வாசகர் தனிப்பாடல் பெற்ற தலமாக உத்திரகோச மங்கை விளங்குகிறதோ, இந்த திருவெம்பாவை பாசுரத்திலும் உத்திரகோச மங்கை இடம்பெற்றுள்ளது. எது எமை பணி கொள்ளும் ஆறு என்று, அதாவது எங்களை அடிமையாக ஏற்றுக்கொள்ளும் முறைமைதான் எது என்று நீதான் கூற வேண்டும். அதை நீ எங்களுக்கு கூறிவிட்டால் நாங்கள் அதுபடியே வழி நின்று உன் அடிமையாக வாழ விரும்புகிறோம். எம்மை ஆண்டு கொண்டருளும் அந்த ஒரு இயல்பை மட்டும் நீ எங்களுக்கு கொடுத்தால் போதும். எது எம்மை ஆளுமாறு இருக்கக்கூடிய அந்த முறைமை என்று சற்றே விளக்க வேண்டும் என்று அடியார்கள் கேட்டுக்கொள்கின்றனர். எது எம்மை பணிகொள்ளும் ஆறு என்று கூறி அது கேட்போம். மிக எளிமையான தமிழ் வார்த்தை கொண்டு எங்களை அடிமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வழிதான் என்ன என்பதை நீயே எடுத்து சொல்லிவிட்டால் அதை நாங்களும் கேட்டு உன்னை தொடர்ந்து நாங்கள் வழிபடுவோம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, அப்படிப்பட்ட இங்கே திருத்தலத்தில் எழுந்தருள்வாயாக என்று சிவபெருமானிடம் அடியார்கள் கேட்டுக்கொள்கின்றனர். இவ்வாறு அமுதும் பழமும் சூழ இருக்கக்கூடிய அந்த சுவையினை அறிவதற்கு எளிதாக இருந்தாலும் அரிதான பொருளாக சிவபெருமான் இருக்கின்ற தன்மையினால் தேவர்களுக்கு கூட சிவபெருமானின் பெருமை தெரிவதில்லை. ஆனால் எளிமையாக உன்னை நாடி வந்திருக்கக்கூடிய எங்களுக்கு நீ அருள் புரிவாயாக. உத்திரகோசமங்கை தலத்தில் எழுந்தருளிருக்கக்கூடிய சிவபெருமானே, அதே சமயத்தில் மன்னராக இந்த திருப்பெருந்துறை தலத்தில் எழுந்தருளிருக்கக்கூடிய சிவபெருமானே, எங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை செய்தால் போதும், நாங்கள் உன்னிடம் அடிமையாக இருக்க விரும்புகிறோம். அதற்கான வழிதான் என்ன, முறைமைதான் என்ன என்று ஒருவரை கூறிவிட்டால் அதையே நாங்கள் பின்பற்றி உன்னை தொடர்ந்து இருப்போம். எம்மை ஆண்டு கொண்டு அருள்வது ஒன்றையே பாக்கியமாக பெறுவோம் என்று இந்த பாசுரத்தில் அழகாக மாணிக்க வாசகர் திருப்பள்ளி எழச் செய்கிறார்.
அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே, இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும். மதுவளர் பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திரு பெருந்துறை மன்னா. மதுவளர் பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திரு பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொள்ளும் ஆறது கேட்போம். எது எமை பணி கொள்ளும் ஆறது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.